ஆலங்குளம் காவல்துறை சார்பில் போதை மற்றும் கஞ்சா ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு கூட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் வியாபாரிகள் மற்றும் வியாபாரிகள் சங்க பொறுப்பாளர்கள் ஆகியோருக்கு ஆலங்குளம் காவல்துறை சார்பில் போதை மற்றும் கஞ்சா ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு கூட்டம் பேரூராட்சி மண்டபத்தில் நடந்தது. நிகழ்வில் ஆலங்குளம் காவல் துணை கண்காணிப்பாளர் கிளாட்சன் ஜோஸ் தலைமை வகித்தார். காவல் ஆய்வாளர் ஆடிவேல், உதவி ஆய்வாளர்கள் மாரியப்பன், ஆசீர் முன்னிலை வகித்தனர். அதில் டிஎஸ்பி மற்றும் காவல் ஆய்வாளர் ஆடிவேல் கலந்து கொண்டு கடைகளில் குட்கா மற்றும் அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்யக்கூடாது எனவும், மேலும் அதனை ரகசியமாக விற்பனை செய்ய வரும் வியாபாரிகள் குறித்து தகவல் கொடுத்தால் தகவல் அளிப்பவர் பெயர் ரகசியமாக பாதுகாக்கப்படும், மேலும் வியாபாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் போலீஸ் தரப்பில் பலமுறை வியாபாரிகளுக்கும் சிறிய கடைக்காரர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த பட்ட பின்பும் கடையில் ஒரு பாக்கெட் குட்கா அல்லது புகையிலை எடுத்தால் அவர்கள் கைது செய்து ரிமாண்ட் பண்ணாமல் விடமாட்டேன், எந்த செல்வாக்கை பயன்படுத்தி சிபாரிசு வந்தாலும் விடமாட்டேன், இது எச்சரிக்கை என ஆலங்குளம் ஆய்வாளர் ஆடிவேல் நேரடியாக எச்சரிக்கை விடுத்தார். இதில் வியாபாரிகள் சங்க தலைவர் ஆறுமுக நாடார், தென்காசி மாவட்ட வியாபாரிகள் சங்க செயலாளர் கணேசன், ஆலங்குளம் காய்கனி மார்க்கெட் சந்தை தலைவர் சந்திரன் சின்னமணி, ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்க பேரவை நகர செயலாளர் கண்ணன், ஏசுராஜா, வழக்கறிஞர் ராஜா, சுப்பையா, முருகன் உள்ளிட்ட வியாபாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.